வணக்கம், எங்கள் Tamil Maruthuvachi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது துலாம் ராசிக்குள் நுழையவிருக்கும் சுக்கிரன் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார், யாருக்கு எப்படி என்றாலும் இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் சூப்பர் தான். யார் அந்த ராசிக்காரர்கள் என்று பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற நல்ல நல்ல தகவல் உங்களை வந்து சேரும். மறக்காமல் லைக் போடுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைத்து கிரகங்களும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தங்கள் ராசியை மாற்றுவதாக ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ளது. இவற்றில் சுக்கிரன் பெயர்ச்சி பலராலும் அதிகமாக கவனிக்கப்படுகிறது. ஏனென்றால் மகிழ்ச்சி, வசதி, வளம், புகழ், பிரபல்யம் மற்றும் செழுமைக்கு காரணமான கிரகமான கிரகம் சுக்கிரன் ஆவார். துலாமில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்தால் உற்சாகத்தில் துள்ளி குதிக்கும் ராசிகள் எவை என்பதை தெரிந்து கொள்வோம். தற்போது சுக்கிரன் கன்னி ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 2024 செப்டம்பர் 18 அன்று மதியம் 2 மணிக்கு துலாம் ராசியில் பிரவேசிக்கும் சுக்கிரனின் இந்த ராசி மாற்றத்தால் 3 ராசிக்காரர்கள் சிறப்பான பலன்களை பெறப்போகிறார்கள். அந்த 3 ராசிகளில் முதலாவதாக துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் சஞ்சரத்தால் எல்லா விதத்திலும் ஆதாயம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பொருளாதார அபிவிருத்தி, தொட்டதெல்லாம் லாபம் என அருமையான காலகட்டமாக இருக்கும். வேலை செய்யும் இடத்திலும் சமூகத்திலும் பிறரின் ஆதரவு அதிகரிக்கும். இவ்வளவு நாள் வேலை இல்லாமல் அலைந்தோருக்கு கண்டிப்பாக விரும்பிய வேலை கிடைக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலம் என்று சொல்வார்களே, அது இந்த காலம்தான் என்று தோன்றும் அளவுக்கு அருமையான பலன்களை துலாம் ராசிகர்களுக்கு சுக்கிரன் கொடுப்பார். திருமணம் கைகூடும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும், எல்லா வளமும் உங்களிடம் வந்து சேரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக மகரம். துலாமில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் மகர ராசிக்காரர்களின் வாழ்வில் மகிழ்ச்சி வந்து சேரும். புத்திசாலித்தனம் மற்றும் திறமையுடன் தொழில், வியாபாரம் என பல துறைகளில் ஈடுபட்டவர்களுக்கும் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் தந்தையுடனான உறவு வலுப்பெறும். குடும்பத்தினரின் ஆதரவை பெறுவீர்கள். எந்த ஒரு புதிய வேலையையும் தொடங்க நினைத்தால் அதில் வெற்றி பெறலாம். பணியிடத்தில் ஊக்கமும் ஒத்துழைப்பும் அதிகரிக்கும். அடுத்ததாக கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் துலாம் சஞ்சார காலம் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் உங்களுக்கு தான் கிடைக்கும். வருமானத்திற்கான புதிய ஆதாரங்கள் உருவாகும். குடும்ப வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகள் தீரும். கடந்த காலங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் இத்துடன் முடிந்து போகும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கவலைகள் நீங்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, விரும்பிய இடத்திற்கு பணியிட மாற்றம் என விரும்பிய அனைத்தும் வாய்க்கும் காலம் இது. பிற ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.